அதுக்கப்புறமா வந்து கருவாடு வாங்கிட்டேன்ப்பா. ஓரளவுக்கு கருவாடு நம்ம எதை எதை விற்கிறோனோ அந்த மாதிரி கருவாடு வாங்கியிருக்கேன். இந்த வட்டம் வந்து துண்டு கருவாடு வேறு வாங்கியிருக்கேன். துண்டு கருவாடு துண்டு கருவாடுன்னே கேட்குறாங்க. அந்த கருவாடு வாங்கியிருக்கேன். கருவாடு வாங்க போனால் காசு நிறையா தான்ப்பா ஆகுது. ஆமாம், காசை போட்டால் தானே காசு எடுக்க முடியும். அதனால தான் ஒரே முடிவாக வந்துட்டேன் கருவாடு வாங்க. நெத்திலி வந்து புதுசாக காயுது. அதை காஞ்ச பிறகு அதை எடை போட்டு, அது நல்லாவே காஞ்சிருக்காது, இருந்தாலும் அது ஒரு விலை போட்டு தருவாங்க. அப்படியே வாங்கிக்கிட்டு கிளம்பணும்ப்பா. சரிங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சொல்கிறேன், வயசுலேயே வேலை வெட்டி பார்த்து காசு கப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. வயது முதிர்ந்த பிறகு வந்து நம்மளால் அலைய முடியாது, கஷ்டப்பட முடியாது. அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு மாதம் ஐயாயிரம் ரூபானாலும் வட்டி எடுத்தாலும் சாப்பிட்டுக்கலாம்ல. அந்த மாதிரி சேஃப்டி பண்ணிக்கோங்க. சிறுக சிறுக சேர்த்து வச்சு பேங்க்கில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போயே இந்த அலைச்சல் அலையிறேன் நான். இன்னியும் சபரி தீபக்குக்கு கூட சமைக்கிறதுக்கு நான் போகலை. ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு அவங்களுக்கு சமைக்க போய். மன உளைச்சல் தான், மன உளைச்சல்னால தான். என்னப்பா என்ன என்ன தான் விற்க, என்ன தான் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அங்கனே வெள்ளை சீரகம் மிளகா விற்றுக்கிட்டு இருந்தால் சும்மா இரநூறு முந்நூறு தான் கிடைக்கும். கொஞ்சம் சேர்த்து பொருள் வாங்கி விற்றோம்னா கொஞ்சம் காசு கூட இருக்கும். சந்தை சந்தைக்கு கருவாடு தான் கேட்குறாங்க. கருவாடு கொஞ்சம், அதை கொஞ்சம், அது கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு போனோம்னா ஒரு ஏதோ ஒரு நம்ம நினைக்கிற அளவுக்குனாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு சம்பாதிக்கலாம். சந்தையில் இன்னும் இடையும் இடமும் கிடைக்கல. ஒரு ஒரு ரெண்டு சந்தையில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இன்னும் ஒரு சந்தையில் வந்து ஒரே சண்டை. இன்றைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை சந்தையிலலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அங்கேயும் சண்டை வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நான் ஒன்றும் பேச மாட்டேன். அவங்க என்ன பண்ணுறாங்களோ பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துக்கிருவேன். அவங்கள நான் தான் சொன்னேன்ல, யாரையுமே நிமிர்ந்து பார்க்க மாட்டேன், நிமிர்ந்தே பார்க்க மாட்டேன். நான் உட்கார்ற இடத்துல வேறவங்கள கூட்டி வந்து போட வச்சுருப்பாங்க. நான் பேசாமல் இன்னும் தள்ளி போய் போய் ஒரு மூலையில் உட்காருவேன். அதுக்கப்புறம் அவங்களா விற்றுட்டு, அவங்க விற்காமலும் கூட போன வாரம்லாம் அவங்களே விற்காமையே இருந்த சரக்கெல்லாம் எடுத்து முன்னாடி கொண்டு போய் வச்சுக்கிட்டு, இந்த இங்கிட்ட வந்து உட்காருப்பா அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நம்ம எங்கேயுமே போனாலும் பொறுமையாக இருந்துட்டோம்னா நமக்கு பொறுமைக்கு அழிவே இல்லைன்றது உண்மைதான். சரிங்களா மக்களே? நம்ம பொறுமையாக இருந்தாலே எங்கேயுமே ஜெயிக்கலாம். கூட கூட பேச வேணாம். அவங்கள விட நம்ம பெரிய பணக்காரங்க, அப்படி பொழைச்சோம் இப்படி பொழைச்சோம், இப்போ எப்படி பொழைக்கிறோம், இப்போ எந்த நிலைமையில இருக்கோம், அதை யோசிக்கணும். நம்ம கோடியில் கோடீஸ்வரனாக இருந்தாலும் இப்போ எப்படி பொழைக்கிறோம் அதை தான் யோசிக்கணும்.
நம்ம அப்படி பொழைச்சோம் இப்படி பொழைச்சோம்லாம் பழசை நினச்சோம்னா வாழவே முடியாது. நம்ம ஏசியை போட்டு தூங்கியிருக்கலாம். கா அடைச்ச கதவை விட்டு வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே தூங்கி எழுந்திரிச்சிருக்கலாம். நேரம் நேரம் சமைக்க, தூங்க, எந்திரிக்க, சாப்பிட, இந்த மாதிரிலாம் இருந்திருக்கலாம், இருந்திருக்கேன். சரிங்களா? நம்ம அதை இப்போ சொன்னால் நம்ம யார் நம்புவாங்களா? என்னது, பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடு துண்டம் திங்கணும், அதுதான் பழமொழி. எங்கே போனாலுமே பெருமை பேசக்கூடாது. அவங்க என்ன சொன்னாலும் அது மாதிரி அமைதியாக ஒரு மூலையில் போய் உட்காந்துக்கிட்டோம்னா நமக்கும் ஒரு அது மாதிரி தான். ஒரு ஒரு ரெண்டு சந்தையில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். அங்கே வந்து வார சந்தைக்கு காசு கேட்பாங்க, அதையும் கொடுத்துருவேன். இப்படி இருக்கேன்ப்பா. ஓடட்டும், நம்ம காலம் எவ்வளோ நாள் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கணுமோ ஓடட்டும். என்ன பண்ணுறது? என் மகன் வந்து ஜிபேயில் காசு போடுறேன்டா, அவள் ஜிபே ஒர்க்கே ஆகலை. அந்த பிள்ளை கொஞ்சம் காசு கொடுத்துருந்துச்சுன்னா, ஜிபே ஒர்க்காகி பணம் வந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அங்கே தீபக் சபரிட்டையும் போகலை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அங்கே போய் கூட சமைக்க போகல. நமக்கு வியாபாரத்துக்கு பொருள்களை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு நாலு நாளாக எடுத்து கொண்டு போய் விற்றுக்கிறலாம். அதனால தான் நான் பொறுமையாக இருக்கிறேன். காலையில் எந்திரிச்சு ராமேஸ்வரத்துக்கு கிளம்பி வந்துட்டேன். பாம்பனில் கொஞ்சம் விலை கூட தான் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இல்லை. ராமேஸ்வரத்தில் விலை கம்மி தான். ஆனால் அங்கே நிறையா கருவாடு கிடைக்காது. வியாபாரத்தில் வந்து முன்ன கிடைக்கும், பின்ன கிடைக்கும். ஒரு இதில் வந்து காசு கூட போட்டுருவோம், ஏமாந்துருவோம். யாரும் ஏமாறாதீங்க. பார்த்து பத்திரமா கவனமாக மூளைக்கு வேலை கொடுங்க. நமக்கு எது விற்க தோதோ அதை வாங்குங்க. லவக்குன்னு காசை கொடுத்துட்டோம்னா திருப்பி வியாபாரிகள் தரமாட்டாங்க. அது மாதிரிலாம் இருக்குது. துண்டு கருவாடு இந்த வட்டம் வாங்கியிருக்கேன். சரி, நான் எப்படி தெரியுமா சமாளிப்பேன்? சரி, இந்த இந்த இது ஒரு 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 ஜாமானில் எனக்கு லாபம் கிடைக்கலேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு பொருளில் லாபம் கிடைச்சிரும், எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக போயிடுவேன். ஐயோ அதில் இவ்வளோ காசை போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறு மனசை வேதனைப்பட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு முன்ன கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது, பின்ன கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஐயோ வயிறு வலிக்குதுன்னு நம்ம ஃபோன் அடித்து யார்கிட்ட கேட்டாலும் தூக்கி கொடுக்கறது யாரும் கிடையாது. என்ன பொதுவாக சொல்கிறேன், எங்கள் சொந்தக்காரங்களை சொல்கிறேன், யூடியூப்பில் இருக்கவங்கள சொல்லலை. நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் பொல்ல நாளைக்கு உங்களால் முடிஞ்சதை செய்கிறீங்க, செய்யலேன்னு சொல்லலை. என்னைய விட்டுட்டு நீங்கள் சாப்பிட போகிறது கிடையாது.
சொல்கிறேன், எனக்கு சொந்த பந்தங்கள் இருக்காங்கல்ல, அவங்கள சொல்கிறேன். நமக்கு நம்ம அவசரப்பட்டு எதுலேயும் காசை தோற்றுட்டோம்னா திருப்பி கொடுக்க ஆள் இருக்காங்களா? கிடையாது. அதனால் யோசித்து யோசித்து பையா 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 எதடா வாங்கலாம், எதை வாங்கலாம், எதை பாக்கெட் போடலாம், பாக்கெட் போடுறதுக்கு எது சரி வரும், எது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து வாங்குவேன்ப்பா. நீங்களும் அது மாதிரி எடுத்தேன் கவுத்தேண்டி எந்த வியாபாரமாக இருக்கட்டும் அவசரப்பட்டு காசுகளை போட்டுறாதீங்க. முதலாளிகள்கிட்ட காசை கொடுத்துட்டோம்னா திரும்பி வராதுப்பா, ரிட்டர்ன்லாம் தரமாட்டாங்க காசு. அப்புறம் மன உளைச்சலுக்கு ஆயிடுவோம், அப்புறம் பைத்தியம் பிடிச்சிரும், மண்டை மூளையை கலங்கிரும், சாப்பிட முடியாது, எந்த வேலையும் பார்க்க முடியாது, ரொம்ப வேதனைப்பட்டுருவோம்ப்பா. அதனால் எதை செஞ்சாலும் பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் கருவாடு வாங்கியிருக்கேன், நெத்திலி காயுது, அதையும் வாங்கிக்கிட்டு வரேன்னு சாமிகளா. நல்லா சுத்தமாக காய போடுறாங்கப்பா. சாக்கை விரித்து அதில் மீனை கழுவி அந்த ஸ்லாம்பெலாம் அடிச்சிட்டு அதில் உப்பை ஊற வச்சு அதை கா திருப்பி கழுவிட்டு அதை எடுத்து காய போடுறாங்க. சரிங்களா? நீங்களும் அது மாதிரி மண்ணாக இருக்குன்னெலாம் கேட்காதீங்க. எந்த பொருளாக இருக்கட்டுமே தூசி இருக்கத்தானே செய்யும். கழுவி போட்டுட்டா எல்லாமே சரியாயிடும். சரிங்களா? எந்த பொருளையுமே மண்ணுலலாம் காய போட மாட்டாங்க. நல்லா விரித்து அழகாக காய போட்டிருக்காங்க. நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள், எப்படி காய போட்டிருக்காங்கன்னுலாம் போட்டிருக்கேன், பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கப்பா, கருவாடு இந்த இங்கே இவங்ககிட்ட ஒரு கருவாடு வாங்கினேன். அப்புறம் இந்த இந்த சந்துக்குள்ளே சந்துக்குள்ளே போகும்போது வாங்கினேன். நான் அங்கிட்டு போக முடியலை, கொஞ்சம் டயர்டாக உட்காந்துட்டேன். இங்கே தான் கருவாடு வாங்கினேன். இதுதான் பாம்பன் பாலம். சரிங்களா? பாம்பன் பாலம் கீழே இங்கே தான்ப்பா கருவாடு வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது கருவாடு, வாங்கிட்டேன். இனிமேல் என்ன பண்ணன்னு தெரில. நெத்திலி வாங்கிட்டு சாப்பிட போகணும். அஞ்சு மணிக்கு தாங்க எடுப்பாங்களாம் காய போட்டதை, எடுக்கணும். காய போட்டதை அஞ்சு மணிக்கு தான் எடுப்பாங்களாம்ப்பா. அது தட்டு உட்காந்துருக்கணும். எனக்குள்ள டீ ரெண்டு வடையும் வாங்கி சாப்பிடணும். இந்த டீ கடையில் சாப்பிட்டு அப்படியே நெத்திலியை மட்டும் வாங்கிக்கிட்டு கிளம்பணும்ப்பா. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயாக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள் தயவு செய்து. சரிங்களா?